அமைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. Naam Tamilar. ஈரோடு பகுதிவாழ் மக்கள் அனைவருக்கும் நான் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். இந்த திராவிடம் உங்களுக்கு செய்ததென்ன? உங்களை என்னவாக மாற்றி இருக்கிறது அப்படின்னா, தமிழகம் முழுவதையும் கடனாளி ஆக்கி இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் முதலமைச்சராக இருந்த பொழுதே தமிழகத்தை கடனாளியாக ஆக்கிவிட்டார். அதன் பிறகாக பதவியேற்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூடுதலாக மேலும் நம்மள கடனாளியா ஆக்கியிருக்காரு. நான் மிக முக்கியமாக பெண்களிடம் கேட்கின்றேன், கடன் வாங்கியே குடும்பம் நடத்துகின்ற ஒரு ஆண்மகனை நீங்கள் விரும்புவீர்களா? விரும்புவீங்களா? உங்க பிள்ளைக்கு பொண்ணு பாக்குறீங்க, பொண்ணு பார்க்கும்போது எப்பப்பா வேலைக்கே போகாம கடனையே வாங்கி வாங்கி குடும்பம் நடத்திட்டு இருக்க ஒரு குடும்பத்துல இருந்து நீங்க மாப்பிள்ளை எடுப்பீர்களா? எடுக்க மாட்டீங்கல்ல. அப்ப கடன் வாங்கியே நாட்டை நடத்துகின்ற இந்த திராவிடத்திடம் எப்படி நீங்கள் நாட்டை கொடுக்கிறீர்கள்? எப்படி கொடுக்குறீங்க? பணத்தை வாங்கி கொண்டு கொடுக்குறீங்க. இந்த தேசத்தை நாசமாக்கிய ஒற்றை சொல் இலவசம். நீங்க சிந்தனை செய்து பாருங்க. நீ ஒரு வேலைக்கு போறீங்க, வேலை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்றீங்க. வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்களோட முதலாளிகிட்ட போய், ஐயா வேலை முடிஞ்சிச்சு, இன்றைய சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு உரிமையோட திமிரோட கேட்டு வாங்கலாம். ஆனா ஒருத்தர்கிட்ட நீங்க போய் பணம் வாங்கணும் அப்படின்னா, ஐயா ஒரு அஞ்சு ரூபா கொடுங்களேன், டீ குடிக்கணும். உனது உனது திமிரை உரிமையை விட்டு கொடுத்து விட்டாய். அந்த இடத்துல கெஞ்சி காசு வாங்குற அப்படின்னா அதை விட இழிவு ஒன்றும் இல்லை. உங்களுக்காக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கும் பொழுது எங்களை புறக்கணித்து நீங்கள் அவர்கள் கொடுக்க வந்த இருநூறு ரூபாய்க்கு நீங்க போய் வாக்கு செலுத்துறீங்க. கோவில் முன்னாடி யானை இருக்கும். அந்த யானை தன்னுடைய பலம் என்ன என்று தெரியாமல் கோவில் கோவிலுக்கு வரவங்க கிட்டையும் போறவங்க கிட்டையும் பிச்சை எடுக்கும். அதை போலத்தான் நீங்கள் செலுத்துகின்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கின் வலிமை என்ன என்பது தெரியாமல் வெறும் இருநூறு ரூபாய்க்கு, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐந்து வருடத்தை அவர்களிடம் நீங்கள் அடகு வைக்கிறீர்கள். நீங்க நினைக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் தானே, ஒரு வருஷம் தானே, இந்த ஒரு வருஷத்துல இந்த பொண்ணு வந்து என்ன செஞ்சிரும்? தயவு செய்து அப்படி நினைக்காதீர்கள். நாங்கள் அதிகாரத்தில் இல்லை, ஆனால் தமிழகத்தை தினம் தினம் எழவு வீடாக மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த திராவிடத்தின் சாராய கடைகள் ஐநூறு கடைகளை நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மூடியிருக்கிறது. அதிகாரத்துல இல்ல, இல்லாத போதே எங்களால் இதை செய்ய முடிகிறது என்றால் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டை சொர்க்கமாக மாற்றி காட்டுவோம். விவசாயம், வேளாண்மை இதை அரசு பணி ஆக்குவோம் என்று சொல்லும் பொழுது ஏளனம் செய்கிறார்கள். விவசாயம் வந்து அரசு பணி ஆக்கிட முடியுமா? முடியும். உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுல, சந்தேகம் வந்துருச்சுல, கொடுத்து பாருங்க, நாங்க ஆக்கி காட்டுறோமா இல்லையான்னு. இந்த ஈரோடு கிழக்கு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அரிய வாய்ப்பு. உங்களுக்கு இயற்கை இரண்டாவது முறையாக கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழகத்தை கடனாளி ஆக்கி இருக்காங்க. நம்ம குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரையும் கடனாளி ஆக்கி இருக்காங்க இவங்க. எப்படி? குடும்பத்துல கணவர் இருக்காரு, தொழிலுக்காக கடன் வாங்கி காலம் முழுக்க அவர் கடன் வட்டி கட்டிட்டு இருப்பாரு. அம்மா இருப்பாங்க, அந்த பெண்ணை மகளிர் குழு என்று ஒன்று தொடங்கி அதன் மூலமா கடனாளி ஆக்கி விட்டார்கள். பிள்ளைகளை படிக்கும் பொழுதே கல்லூரிக்கு கட்டணம் செலுத்தணும், அதற்காக கடன் வாங்கி லோன் வாங்கி கட்ட வச்சு மொத்தத்துல கடனாளி ஆக்கிட்டாங்க. அப்ப நீங்க எப்பதான் வாழ போறீங்க? எப்பதான் வாழ்வீங்க? சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அவர்களுக்கே கொடுத்து கொண்டிருந்தால், வட்டி கட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்னைக்கு வாழ்வீங்க? அதனால ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களிடம் எனது வேண்டுகோள் என்ன? தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வர இருக்கின்ற இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான அக்கா சீதா லட்சுமி அவர்களுக்கு வரிசை எண் இரண்டில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். மக்களின் வலியை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு உங்களின் வாக்குகளை செலுத்துமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.